அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 16 வேட்பாளர்களை மிரட்டி போட்டியிலிருந்து வெளியேற்றியுள்ளார் அமித்ஷா அவர்கள். இந்தியா முழுவதும் 18வது மக்களவைத் தேர்தலானது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்று முடிந்திருந்தாலும் கூட இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமாக வட இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு அதிகமாக உள்ளது. வட இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியையும் குவித்து வருகிறது. இதே சமயத்தில் குஜராத்தின் சூரத் தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்ட போட்டி வேட்பாளர்கள் அனைவருமே தங்களது வேட்பு மனுக்களை வாபஸ் பெற்றார்கள். இதுவே இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவரும் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சருமாக இருந்து வரக்கூடிய அமித்ஷா அவர்கள் குஜராத்தின் காந்திநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். இத்தொகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவரான அத்வானி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. இந்த தொகுதியில்தான் தற்பொழுது அமித்ஷா அவர்களும் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் விருப்ப மனு அளித்திருந்த 16 வேட்பாளர்கள் வாபஸ் பெறுவதாக அறிவித்திருந்தார்கள். இது பற்றி என்ன என்று விசாரித்த போது இந்தியா முழுவதும் இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. காரணம், அமித்ஷாவை எதிர்த்து போட்டியிட்ட போட்டி வேட்பாளர்கள் அனைவரும் குஜராத்தினுடைய உளவு பிரிவு போலீசாராலும் குஜராத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியினராலும் தொடர்ந்து மிரட்டப்பட்டு வந்ததால் தான் தாங்கள் போட்டியிலிருந்து வெளியேறியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக குஜராத்தில் இத்தொகுதியில் 16 பேர் விருப்ப மனு அளித்து தாங்கள் போட்டியிடவில்லை என்று வெளியேறியுள்ளார்கள். இதில் 12 பேர் சுயேட்சை வேட்பாளர்கள், 4 பேர் சிறிய கட்சியினுடைய வேட்பாளர்கள். இதில் ஒருவர் சுஜேந்திர சௌகான். இவர் தான் போட்டியிட விருப்பம் தெரிவித்து விருப்ப மனு அளித்ததிலிருந்தே பாரதிய ஜனதா கட்சியினராலும் குஜராத் மாநிலத்தினுடைய போலீசாராலும் தொடர்ந்து மிரட்டப்பட்டு வருவதாகவும், தனது நலன் கருதியும் தனது குழந்தைகளினுடைய எதிர்காலத்தை கருதியும் தான் நான் போட்டியிலிருந்து விலகியுள்ளேன் என்றும் பேட்டி கொடுத்துள்ளார். இதேபோன்று பல வேட்பாளர்களும் இதே கருத்தை கூறி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினரும் குஜராத் போலீசாரும் ஒருங்கிணைந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக போட்டியிட விருப்பம் தெரிவித்த பல வேட்பாளர்களை வெளியேற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதில் பிரஜா தந்திர ஆசாத் கட்சியினுடைய வேட்பாளரான திருமதி சுமித்ரா மௌரியா அவர்கள் தொடர்ந்து மிரட்டப்பட்டு வருவதாகவும், ஆனால் அவர் இறுதி வரை நான் போட்டியிலிருந்து விலகவில்லை என்றும் கூறி வருகிறார். குஜராத் மாநிலத்தினுடைய போலீசார் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினரால் தொடர்ந்து மிரட்டப்பட்டு வந்தபோது தனது குழந்தைகளின் நலன் மற்றும் குடும்ப நலன் கருதிய இவர் குஜராத்தின் காந்திநகர் தொகுதியிலிருந்து 400 கிலோமீட்டர் வெளியே பயணித்து மறைவான இடத்தில் பாதுகாப்பாக வசித்து வந்தாலும் கூட தங்களது பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் இல்லை, தொடர்ந்து எங்களை கண்காணித்து வருகிறார்கள், தொடர்ந்து எங்களை மிரட்டியும் வருகிறார்கள், எனக்கோ எனது குழந்தைகளுக்கோ ஆபத்து நேரிடும் என்பதனால்தான் நான் இவ்வளவு தூரம் பயணித்து மறைந்து வாழ்கிறேன். அதே சமயத்தில் எந்த காரணத்தை முன்னிட்டும் நான் போட்டியிலிருந்து விலக மாட்டேன் என்றும் அறிவித்துள்ளார். இவற்றை கேட்கும் பொழுது ஜனநாயகத்தினுடைய படுகொலை நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. நாங்கள் நேர்மையாக அரசியல் செய்கிறோம், ஊழலற்ற அரசியலை செய்கிறோம், எங்களிடம் உண்மையான அரசியல் உள்ளது என்று கூறிக்கொண்டுள்ள பாரதிய ஜனதா கட்சியினர் தங்களுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களையே மிரட்டி வெளியேற்றக்கூடிய அப்பட்டமான நிலை இதிலிருந்து தெரிகிறது. இவர்கள் சுயேட்சை வேட்பாளர்களால் தோற்றுவிடப் போவது இல்லை, ஆனால் தங்களிடம் உள்ள அராஜக குணத்தை இது வெளிக்காட்டி உள்ளது. அராஜகத்தால் அனைத்தையும் நாம் பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்தியா, இந்திய நாடு எங்களது என்ற எண்ணம் அவர்கள் மத்தியில் மேலோங்கி உள்ளது. இதனுடைய வெளிப்பாடே ஜனநாயக முறைப்படி போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ள அனைவரையும் இவர்கள் மிரட்டியே வெளியேற்றுகிறார்கள். இவர்களுக்கு வெற்றி பெறும் தகுதி இருந்தும் கூட
ஏன் வேட்பாளர்களை வெளியேற்ற வேண்டும்? இவர்கள் நினைப்பது மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதனாலே. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு இவர்களது வாக்குகள் பிரிந்துவிடும் என்ற எண்ணமும் கூட.
அதாவது அனைவரையும் ஏமாற்ற வேண்டும். தென்னிந்தியாவில் இவர்களுடைய பாட்சா பலிக்காது. 132 தொகுதிகளை கொண்ட தென்னிந்தியாவில் இவர்களால் எதையும் செய்ய முடியாது. எனவேதான் வட இந்தியாவில் மத அரசியலை இவர்கள் மெருகேற்றி அதில் குளிர்காய்ந்து வருகிறார்கள். வட இந்தியாவில் இவர்களால் தங்களது திட்டம், வளர்ச்சி பணி போன்றவற்றை கூறி ஓட்டு கேட்க முடியாது. இவர்களுக்கு உள்ள ஒரே ஒரு வாய்ப்பு மதம். இந்த மதத்தை வைத்தே இவர்கள் அரசியல் செய்து வருகிறார்கள். அதனுடைய வெளிப்பாடே இது. நன்றி.